Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ஏயின் உயரமானது பியின் உயரத்தில் 25% குறைவாக உள்ளது எனில் பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவிகிதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ ஏயோட உயரத்தை நம்ம கால்குலேட் பண்ணால் அது வந்து பியோட உயரத்தை விட 25% கம்மியாக இருக்குமா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பியின் உயரத்தை வந்து சம் 100 சென்டிமீட்டர்னு வச்சுக்கலாமா? அப்போ ஏயின் உயரம் என்னவாக இருக்கும்? 25% குறைவாக உள்ளது. ஸோ அப்போ அந்த 100இன் 75% இருக்குமா? ஸோ அப்போ இது டேரெக்டாக நம்ம என்ன போடலாம், 75 சென்டிமீட்டர்னு இருக்கும். இப்போ இது ஏயோட உயரம், இது வந்து பியினுடைய உயரம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவிகிதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏயின் உயரம் எவ்வளவு? 75க்கு பியின் உயரம் எவ்வளவு அதிகமாக இருக்குது? 25 தானே. ஸோ அப்போ இன்ட்டு 100க்கு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அப்போ 100/3, இதை எப்படி எழுதலாம்? 33 3 99, மிச்சம் 1%. ஸோ இவ்வளவு சதவிகிதம் தான் அதிகமாக இருக்குது பியின் உயரம் வந்து ஏயின் உயரத்தை விட. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.